அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait, Saudi Arabia, Dubai ஆகிய நாடுகளிலிருந்து தங்கம் கொண்டு வருபவர்கள் அதிக எச்சரிக்கை. மிக முக்கிய வீடியோ வெளியிட்ட கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் மிக முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து kuwait டிரைவர்களை எச்சரித்த த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட், மீறினால் அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படும். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். தங்கத்தின் மதிப்பு உலகளவில் அதிகரித்து வருவதால் தங்கத்தை வைத்து சம்பாதிக்கும் கும்பலும் அதிகரித்து விட்டது. குறிப்பாக kuwait, Saudi Arabia, Dubai ஆகிய அரபு நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு தங்கம் கடத்தும் கும்பல் அதிகரித்து விட்டது. இப்போ அரபு டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி துபாயிலிருந்து ஏர் இந்தியா விமானம் மூலம் டெல்லி இந்திரா காந்தி விமான நிலையம் வந்த ஒரு பயணியிடமிருந்து நூற்றி எழுபது கிராம் மதிப்பிலான தங்க கட்டியை கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளது. அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் இருபது லட்சம் ரூபாய். ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் மூடியில் மறைத்து வைத்து இந்த நூற்றி எழுபது கிராம் மதிப்பிலான தங்க நகை கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த வீடியோ. எவ்வளோ பிரில்லியண்டாக யோசிச்சு தங்கத்தை கடத்தியிருக்காங்க பாருங்க. என்னதான் பிரில்லியண்டாக யோசிச்சு தங்கத்தை கடத்தினாலும் கடைசியில் மாட்டிக்கிட்டான். இந்தியாவோட கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் ரூல்ஸ் படி ஆண்களுக்கு பத்து கிராம் வரை தான் தங்க நகைகளை கொண்டு வர முடியும். அதுபோல் பெண்களுக்கு இருபது கிராம் வரை தான் தங்க நகைகளை கொண்டு வர முடியும். இதுதான் தங்கம் கொண்டு வருவதற்கான சட்டம். இதற்கு மேல் நீங்கள் கொண்டு வந்தால் கட்டாயமாக டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் நாலு பவுன் கொண்டு வந்தேன், அஞ்சு பவுன் கொண்டு வந்தேன், என்னை யாரும் பிடிக்கலன்னு இருக்கலாம். ஒருவேளை அந்த டைமில் அவங்க யாரும் சரியாக செக் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ரூல்ஸ் என்பது ஆண்களுக்கு பத்து கிராம் தான், பெண்களுக்கு இருபது கிராம், இதுதான் லிமிட்டு. இதுபோல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான தகவல், அது என்னன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் இந்தியாவிலேருந்து kuwait, Saudi Arabia, Dubai ஆகிய நாடுகளுக்கு வரீங்க. உங்ககிட்ட உங்களுக்கு சொந்தமான தாலி செயின், மோதிரம், வளையல் இப்படி நாலு பவுன் அஞ்சு பவுனில் நகை இருக்குது. ஆனால் அது உங்கள் சொந்த நகை. இதற்கும் நான் அரபு நாடுகள்லேருந்து ரிட்டர்ன் இந்தியா வரும்போது டேக்ஸ் கட்டணுமானு சிலருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கலாம். இப்படி உங்கள் சொந்த நகையை நீங்கள் எடுத்து செல்லும் போது ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டம் உங்கள் தங்க நகையை சமர்ப்பித்து அதற்கான சான்றிதழை பெற்றுக்கொண்டால் நீங்கள் எந்தவித டேக்ஸும் கட்ட தேவையில்லை. அதாவது இந்தியாவில் வாங்கப்பட்ட தங்க நகைகளை வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று ரிட்டர்ன் அதே நகையோடு இந்தியா திரும்புபவர்கள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த நகைக்கான சான்றிதழை பெற்றுக்கொண்டால் அவர்களுக்கு எந்தவித டேக்ஸும் விதிக்கப்படாது. இதுதாங்க கோல்டுக்கான சட்டம். அடுத்த தகவல், குவைத்துடைய டிராஃபிக் ரூல்ஸ் இப்போ வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ போக்குவரத்து வயலேஷன் செய்தால் உடனுக்குடன் தண்டனை விதிக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்படுகிறது. ஒரு ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக்கு மாறினால் கட்டாயம் இண்டிகேட்டர் போட்டு தான் மாறணும். அந்த ட்ராக்ல வாகனம் எதுவும் வராமல் இருந்தாலும் கட்டாயம் இண்டிகேட்டர் போட்டு தான் மாற வேண்டும். அப்படி இண்டிகேட்டர் போடவில்லை என்றால் இருபது kuwait dinar அபராதம். அதுபோல் கார் சிக்னலை நின்றாலும் ஃபோனை கையில் எடுத்து பேசக்கூடாது, அதுபோல் மெசேஜும் டைப் பண்ணக்கூடாது. இதனை மீறும் பட்சத்தில் எழுபது kuwait dinar அபராதம். அதுபோல் சீட் பெல்ட் அணியாவிட்டால் முப்பது kuwait dinar அபராதம். ரெட் சிக்னல் கிராசிங்க்கு நூற்றி ஐம்பது kuwait dinar அபராதம். வாகனம் ஓட்டும் போது ஃபோன் பேசினால் எழுபத்தஞ்சு kuwait dinar அபராதம். இது மட்டும் கிடையாதுங்க, சில வாகன விதிமீறல்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு டிரைவிங் லைசன்ஸும் கேன்சல் செய்யப்படும். அதனால் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க கார் ஓட்டும் போது அதிக எச்சரிக்கையாக கவனமாக காரை ஓட்டுங்க. அதுபோல் மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பது kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி நாலு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தொம்போது kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பது தினார் எழுநூற்றி நாற்பத்தி நாலு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு தினார் முந்நூற்றி அறுபத்தி இரண்டு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.